Hi friends, welcome to Village Recipes. இன்றைக்கி நம்ம சேனலில் பால்கோவா எப்படி செய்யலாம் பார்க்கலாம் வாங்க. நான் பால்கோவா செய்கிறதுக்கு ஒரு கப் போல் பால் எடுத்திருக்கேன். இந்த பால் 1/4 லிட்ரு வரும். இப்போ வந்து அடுப்பை லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. பால்கோவா செய்கிறதுக்கு நான்ஸ்டிக் தவாவில் தான் செய்யணும். ஏன்னா பால் வந்து அடி பிடிச்சிட்டே இருக்கும். நம்ம அதை வந்து கிண்டி விட்டுட்டே இருக்கிறனால தீஞ்சிரும். அதனால் நீங்கள் நான்ஸ்டிக் தவா எடுத்துக்கோங்க. இப்போ பால் வந்து ஓரளவுக்கு கெட்டி ஆயிடுச்சு. சைடில் இருக்கிற ஆடையெல்லாம் சேர்த்து நான் பால் கூட மிக்ஸ் பண்ணி விடுறேன். இப்போ இந்த ஸ்டேஜில் நான் 1.5 டீஸ்பூன் போல் சர்க்கரையை சேர்த்துக்கிறேன். பால்கோவாவுக்கு அதிகமாக சர்க்கரை சேர்த்தா நல்லா இருக்காது. அதனால் மீடியம் அளவில் சர்க்கரையை சேர்த்துக்குங்க. இப்போ நான் 1.5 டீஸ்பூன் போல் ஆட் பண்ணிவிட்டு நான் அதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுறேன். சைடில் ஆடையெல்லாம் வந்துட்டு அடிக்கடி நம்ம ஆடையெல்லாம் வந்துகிட்டே இருக்கும். நம்ம அடிக்கடி அதைய சுற்றி நம்ம பால் கூட மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். இப்போ ஓரளவுக்கு நல்லா கெட்டியாயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நான் கொஞ்சமாக நெய் விட்டுக்கிறேன். அவ்வளோதான். அப்புறம் கொஞ்சமாக ஏலக்காய் பொடி அதையும் தூவி விட்டு நல்லா கிண்டி விட்டுருங்க. பாலெல்லாம் சுண்டி ஓரளவுக்கு கெட்டியாயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் ஏலக்காய் முந்திரி தூவி விட்டுருங்க. அவ்வளோதான். நீங்களும் இதே மாதிரி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். மறக்காமல் நம்ம வில்லேஜ் ரெசிபிஸ் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நிறையா குக்கிங்ஸ் வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஷேர் பண்ணி விடுங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.